அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறாவினையே பார்க்க இருக்கின்றோம். திருக்குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாக்களுக்குமே தனிச்சிறப்புகள் உண்டு. அதிலும் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. ஆனால் நம்மில் பலருக்குமே இதனுடைய சிறப்புகளோ பலன்களோ தெரியாது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான், தேடல்களுக்கும் அதில் பதில்கள் உண்டு, எல்லாவற்றுக்கும் நிவாரணம் உண்டு என அல்லாஹ் சொல்கின்றான். இன்னும் அல்லாஹ்வும் சொல்கின்றான், இப்போது எல்லா தேடல்களுக்குமே தீர்வு இருக்கின்றது என்றால் அத்தனை விதமான தேவைகளுக்கும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் இதில் தீர்வு உண்டு. திருக்குர்ஆனை ஓதுவதன் மூலமாக பல நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். மேலும் திருக்குர்ஆனில் உள்ள ஒரு எழுத்தை ஓதினாலும் அதற்கான நன்மையை அல்லாஹ் தருகின்றான். ஒரு எழுத்துக்கே அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை கொடுக்கின்றான். குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாக்களை நாம் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் ஓதுவதன் மூலமாக ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். இதனுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹு தாலா எம்முடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவான். மேலும் இந்த ஒரு சூறாவை பற்றி கூறுவதென்றால் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு நூற்றி மூன்று தடவைகள் ஓதுவதாக நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவினை ஓதி முடித்த பிறகு ஓதுவதற்காக சில அல்லாஹ்வின் திருநாமங்களையும் தெரியப்படுத்துகின்றேன். அதனையும் சேர்த்து ஓதுங்கள். வெற்றி உங்களுடைய விதியாக இருக்கும். அந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமல். அந்த சூறா எதுவென்றால் பதினொரு ஆயத்துகளை கொண்ட சூரா காரியா ஆகும். இது மிகவும் சிறிய சூறாவாகும். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்ன? திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு அறிவித்தது எது?
அந்நாளில் சிறகடிக்கப்பட்ட ஈசல்களைப் போன்று மனிதர்கள் ஆகிவிடுவார்கள். மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சை போன்று ஆகிவிடும். எனவே அந்நாளில் எவருடைய நன்மையின் நிறை கனத்ததோ அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார். ஆனால் எவருடைய நன்மையின் நிறை இலேசாக இருக்கின்றதோ அவனின் தங்குமிடம் ஹாவியா தான். இன்னும் ஹாவியா என்ன என்று உமக்கு அறிவித்தது எது? அது சுட்டெரிக்கும் நரகத்தின் தீங்கிடமாகும். அதாவது மனிதர்கள் சிதறிக் கிடக்கப்பட்ட ஈசல்களை போன்று ஆகும். அந்த மறுமை நாளில் எவருடைய நன்மை அதிகமாக இருக்கின்றதோ அவர் நல்ல வாழ்க்கைக்கு தகுதியானவராவார். இன்னும் எவருடைய தீமை அதிகமாக இருக்கின்றதோ அவரிடம் சுட்டெரிக்கும் நரகம் பொறுப்பாகும் என்று சொல்கின்றான். இந்த சூறாவானது அர்த்தத்தை முழுமையாக விளங்கிக் கொண்டு தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இதை செய்யுங்கள். அதாவது ஒரு நாளைக்கு நூற்றி மூன்று தடவைகள் ஓத வேண்டும். இந்த சூறாவை நூற்றி மூன்று தடவைகள் ஓதி முடித்த பிறகு இந்த சூரா சம்பந்தப்பட்ட அல்லாஹ்வினுடைய அழகிய சிறந்த திருநாமமாகிய அல்லாஹு தாலா சக்தி மிக்கவன், எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன். இந்த தன்மையினை விவரிக்கக்கூடிய புகழக்கூடிய அல்லாஹ்வினது மூன்று சிறந்த திருநாமங்கள் இருக்கின்றது. இவற்றையும் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த அமலினை நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு செய்யுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய ஹாஜத்தை வெற்றியாக்கி தருவான். அல்லாஹ்வினுடைய அந்த சிறந்த திருநாமங்கள் என்னவென்றால் யா ஹாதிரு, யா கதீரு, யா முக்ததிரு. இந்த மூன்றிற்குமே அர்த்தம் என்ன மாதிரி என்றால் சக்தி வாய்ந்தவன், பேராற்றல் உடையவன் என்பதே ஆகும். அல்லாஹ் உங்களுடைய ஹாஜத் என்னவென்றாலும் நிறைவேற்றி தருவான். பண தேவையாக இருந்தாலும் அல்லது நோய் குணமாக வேண்டுமென்றாலும் சந்தோஷம் வேண்டுமென்றாலும் நிச்சயமாக அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுங்கள். அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களை அல்லாஹ் நிச்சயமாக கைவிடவே மாட்டான். எனவே பெரிய ஹாஜத்துகள் இருக்கின்றது என்றால் இவை இரண்டினையுமே நூற்றி மூன்று முறை ஓதுவதற்கு நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நினைக்காத காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான்.
எனவே இந்த அமலினை முடித்துவிட்டு உலக மக்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.